Hello friends, praise Lord to all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனம் மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு. மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். ஆமாங்க, நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம். நிறைய தேவையில்லாத நேரத்தை நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவோம், நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பேசுவோம், எல்லாத்துட்டையும் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஆனால் நிறையா நம்ம பேசுகிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா வீணான வார்த்தைகள் நம்ம பேசுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கொஞ்ச நேரம் நம்மளுடைய அந்த கான்வர்சேஷன் போய்கிட்டு இருந்ததுன்னா அதில் நிறையாவான வார்த்தைகள் நமக்கு தேவையில்லாததாக தான் இருக்கும். ஸோ நம்ம பேசுகிற வார்த்தைகள் எல்லாத்துக்கும் நியாய தீர்ப்புனால நம்ம என்ன பண்ணணும், கணக்கு ஒப்புவிக்கணும் ஆண்டவர்கிட்ட. ஸோ வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. நம்ம என்ன பேசுகிறோங்கிறத தெரிஞ்சு நிதானமாக நம்ம யார்கிட்ட பேசினாலும் நிதானமாக பேசுகிறது நல்லது. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தீமோத்தேயு நாலு அஞ்சு இந்த வசனம் பார்த்தீங்கன்னா, நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு. ஸோ நம்ம எல்லாவற்றிலையும் மன தெளிவோடு இருக்கணும். அதே போல் யார்கிட்ட பேசினாலும் அந்த வார்த்தையில் நம்ம கவனம் செலுத்தணும். மன தெளிவு நமக்கு ரொம்ப முக்கியம், வார்த்தைகளில் கவனமும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இனிமேல் நம்ம நீங்கள் யாராக இருந்தாலும் நம்ம எல்லாவற்றையும் பேசும்போதும் கவனம் இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் மன தெளிவு இருக்கணும். சரிங்களா? உங்கள் சிந்தனை, செயல் எல்லாவற்றையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நீங்கள் ஒரு நாள் நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களுக்கு மன தெளிவை கொடுப்பாரு. அவர் உங்களோட வாயிலிருந்து எல்லா காரியத்தையும் பேசுவார். நீங்கள் உங்களுடைய நடக்கைகள் செய்கைகளை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது உங்களுடைய எல்லா விதமான காரியங்களையும் அவர் கூட இருந்து வழி நடத்துவார். Okay friends, thank you.